வணக்கம், டாக்டர் விஜய் ஹோட்டுக்கு வரவேற்கின்றேன். கால் பாத வெடிப்பு ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே குணமாக்க முடியும். அதுக்கான ஒரு சிம்பிள் ஹோம் ரெமெடி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு நபர் கேட்டிருக்கிறாங்க, எனக்கு டயபெட்டிஸ் இருக்குது, ப்ளஸ் எனக்கு வந்து ஹீல் வந்து கிராக்டு இருக்குது, இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு கேட்டிருக்கிறாங்க. அவருக்கான பதில் தான். ஸோ உங்களுக்கு பாதங்கால் வெடிப்பு பிரச்சனை இருக்குது, பாதங்கால் அரிப்பு இருக்குது, சைடில் தோல் உரியிற பிரச்சனை இருக்குன்னா இந்த ரெமெடி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாத வெடிப்பு வீட்டு மருந்துக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப சிம்பிள். ஒரு 20 மில்லி விளக்கெண்ணெய், அதாவது கேஸ்டர் ஆயில், ஆமணக்கிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் 20 ml, ஒரு 2 சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் பொடி பொடியாக வெட்டிக்கோங்க. இந்த 20 ml விளக்கெண்ணெயை வாணலில் போட்டு கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயம் போட்டு, சின்ன வெங்காயம் எண்ணெயில் கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு ஒரு சிட்டிகை இல்லை ஒரு டீஸ்பூன் அளவிற்கு மஞ்சள் சேர்க்கணும். மஞ்சள் சேர்த்து இந்த எண்ணெய், மஞ்சள், சின்ன வெங்காயம் மூன்றும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஆற வைத்து அம்மியிலையோ அல்லது மிக்சிலையோ போட்டு கூட அரைக்கலாம். அரைக்கும் பொழுது ஒரு டீஸ்பூன் அளவு எவ்வளோ மஞ்சள் சேர்த்திங்களோ அதே அளவிற்கு கல் உப்பு சேர்க்கணும். இந்த 4 பொருட்கள் தான், நான்கையும் சேர்த்து ஒன்றாக மைய அரைச்சிங்கன்னா ஒரு ஆயின்மெண்ட் ஃபார்ம்லேயே அது வரும். இதை எடுத்து ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு தினந்தோறும் காலை இரவு 2 டைம் கால் நல்லா நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணி விட்டுட்டு எங்கெல்லாம் கிராக் இருக்குதோ, எங்கெல்லாம் புண்ணு மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு, சம்டைம்ஸ் கிராக்டு ஹீல்லேருந்து கால் வெடிப்புலேருந்து ரத்தம் வரும், அரிப்பு ஏற்படும், கிராக்டு ஹீல்லேருந்து தோல் உரிதல் ஏற்படும், கால் டேமேஜஸ், ஸ்கின் டேமேஜஸ்லாம் இருக்கும். இந்த மாதிரி எங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் இருக்குதோ அந்த இடங்கள்லாம் காலை இரவு 2 டைம் இந்த ஆயின்மெண்ட்டை நீங்களே அப்ளை பண்ணலாம். இது அப்ளை பண்ணி அதிகபட்சம் ஒரு 2 to 3 weeks வரைக்குமே இது ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. அதாவது கிராக் வந்து பெருசாக ஓப்பனாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி ஸ்கின்னோட ஸ்கின்னோட ஒட்டுறதை உங்களை பார்க்க முடியும். அரிப்பு குறையும். ப்ளீடிங் வந்துட்டு இருக்குன்னா சின்ன வெங்காயம் இருக்கிறனால கண்டிப்பாக நல்லா ஹீமோஸ்டாட்டிக், அது கிராக்லேருந்து வரக்கூடிய ப்ளீடிங் கம்மியாகும். அரிப்பு, தோல் உரிதல் இதெல்லாம் நார்மலுக்கு வரும். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். சர்க்கரை வியாதி இருப்பவங்க லோவர் லெக்கில் எந்த புண்ணும் வரக்கூடாது. அதனால் சர்க்கரை வியாதி இருந்து இந்த ஹீல் கிராக்கும் இருந்ததுன்னா உடனடியாக சர்க்கரை டாக்டரை பார்த்து சர்க்கரையின் அளவை கம்மி பண்ணணும். உங்கள் HbA1c 6.5 கீழே மெயின்டைன் பண்ணணும். இல்லை அப்படின்னா அந்த கிராக்கு இருக்கிற இடங்கள்லேருந்து இது புண்ணாக மாறுறதுக்கு, டயபெட்டிக் உண்டாக மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் சர்க்கரை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இந்த ஹீல் கிராக் க்ரீம் நீங்களே வீட்டில் செய்கிறது, இதை வந்து டெய்லியும் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஹீல் நல்லா ஹீலாகும், குணமாகும், நல்லா அழகாக மாறும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெமெடியும் உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.